வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, சங்கரன்கோவில் அருகில ஒரு நாலு ஏக்கர் விவசாய நிலம் தனி கிணறோட விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, இதுதான் அந்த இடம். நண்பர்களே, சங்கரன் சங்கரன்கோயிலிருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான். சங்கரன்கோயில் பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. நல்ல விவசாய நிலம், நல்லா தண்ணி செழிப்பான ஏரியா. நாலு ஏக்கரு, ரோட்டிலிருந்தே பாதை இருக்குது. நண்பர்களே, இதுதான் கிணற பாருங்கள். கிணறு தண்ணி இப்போ மேலே செழிப்பாக இருக்குது. இப்போ சோளம் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. கொஞ்சம் இடம் விவசாயம் பண்ணாமையும் போட்டிருக்காங்க. நண்பர்களே, மிக அருமையான இடம். இந்த பாருங்கள், பக்கத்தில் சோளம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இடம் விவசாயம் பண்ணாமையும் போட்டிருக்காங்க. இது வேற ஆள் இடம். இந்த உழுது போட்டிருக்குது அவங்க இடம். இந்த சோளம் கிடக்குது அவங்க இடம். நண்பர்களே, இதோ சங்கரன்கோவில் கோபுரம் தெரியுது பாருங்க. சங்கரநாராயணர் கோயில் கோபுரம் என்ன தெரியுது பாருங்க. அந்த இடத்துல தான் தார் ரோடு இருக்குது. தார் ரோட்டில் காரு போகிறத காமிச்சிருப்பேனா. தார் ரோட்டிலிருந்து இருபது அடி பாதை, ஜஸ்ட்டு ஒரு நூறு அடி தான், ரொம்ப தூரம் இல்லை, ஒரு நூறு அடி தான், இருபது அடி பாதை. தார் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல செழிப்பான இடம். கிணற பாருங்க நண்பர்களே, பெரிய கிணறு. சுற்றி தென்னை, மற்ற காய்கறி விவசாயம், மற்ற மாசூல்களும் விட்டுருக்காங்க. மிக அருமையான இடம் நண்பர்களே, எடுக்கலாம். அங்கே பாருங்கள், அது பக்கத்து கிணறு. தேங்காவை பாருங்கள், மரம் ஃபுல்லாக கிடக்கு. நீங்கள் தோப்பை ஆக்கணுன்னாலும் ஆக்கலாம், இல்லை இப்படி விவசாயம் வேறு விவசாயங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நல்லா சூப்பர் இடம். மூணு போகம் விளையக்கூடிய இடம். இப்போ சோளம் போட்டிருக்காங்க சாரமலையினால். அடுத்து எல்லாம் நெல் நட்டுருவாங்க. இது தென்னந்தோப்பு ஆக்கணுன்னா சூப்பர் விலை போகும். முப்பது லட்ச ரூபா இருக்குது தென்னந்தோப்பு. இந்த இடத்துல ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் இருக்குது. சங்கரன்கோவில் மிக அருகில் இருக்குது, பார்த்துக்கோங்க. வடக்க சங்கரன்கோவில், தெற்க வேப்பங்குளம் ஊர். நண்பர்களே, மிக அருமையான இடம். இதோ கார் போகுது பாருங்க, இந்த கார் போகுது பாருங்க, அதான் தார் ரோடு. இந்த சோளம் போட்டிருக்கிறதும் இவங்க இடம்தான். நண்பர்களே, மிக அருமையான இடம். விலை ஏக்கருக்கு இருபது லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். மொத்தம் நாலே ஏக்கரு, தனி கிணறு, நல்லா தண்ணி செழிப்பான இடம், பார்த்துக்கோங்க, விட்டுறாதீங்க. இடத்த எடுங்க நண்பர்களே. சங்கரன்கோவில் மிக அருகில்.
கரெக்டாக சங்கரன்கோவில் கோபுரவாசலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் அந்த இடம், ரொம்பலாம் கிடையாது. சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி ஹைவே ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான். இந்த பாருங்கள் கோபுரத்தை நண்பர்களே, மிக அருமையான இடம். அண்ணன் தம்பி மூணு பேர் கையெழுத்து, பட்டா பத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க. மூணு பேர் வாரிசு, மூணு பேர் ஓகே சொல்லிட்டாங்க கொடுக்கணுன்னு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, நிறைய இடம் விற்பனை ஆகாமல் இருக்குது. இதுக்கு முந்தின வீடியோ நாலு வீடியோ இடங்களும் இருக்குது. பாருங்கள், சோளம் போட்டிருக்காங்க. நண்பர்களே, விட்டுறாதியே வாங்குங்க. மிக அருமையான இடம். சங்கரன்கோவில் சிட்டிக்கு பக்கத்திலே இருக்குது. வணக்கம் நண்பர்களே.